அனைவருக்கும் வணக்கம். கால் நூற்றாண்டுக்கு மேலாக தமிழகத்தில் வெளிவந்த முன்னணி பத்திரிகைகளில் வாழையூர் குணா என்னும் பெயரில் நான் எழுதிய புது கவிதைகளை ஒன்று இரண்டு உங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். அந்த வகையில் 1999ஆம் ஆண்டு பாக்கியா இதழில் வெளியான ஒரு புது கவிதை. கட்டடிச்சது போதும், பிட்டடிச்சது போதும், துட்டடிச்சது போதும், ராக்கெட் விட்டது போதும், ஜாக்கெட் பார்த்தது போதும், கொஞ்சம் யோசி, கல்லூரிக்கு பிறகு நீ செல்லும் வழி எது? ராணி வார இதழில் வெளியான கவிதை. சாதி இல்லை, மதம் இல்லை, இதுவே கட்சி கொள்கை என்கிறார்கள். ஏனோ அரசியல்வாதிகள் வெற்றி பெறுவதற்கு சாதி சங்கங்களுடன் மத சங்கங்களுடன் சமரச பேச்சுவார்த்தை. ஏ அரசியல்வாதிகளே, நீங்கள் போடும் இரட்டை வேஷத்தை எப்போது கலைப்பது? 2000 ஆண்டில் மாலை மலர் தேன்மலரில் வெளியான கவிதை. மழை வராமல் அழுதேன் நான், மழை வந்தால் அழுகிறது என் வீடு, ஏழை விவசாயி. மாலை மலர் தேன்மலரில் பகுத்தறிவை விட மூட நம்பிக்கையை சில நேரம் நான் நேசிக்கிறேன். ஆம், ஒருவேளை சாப்பாட்டை மனமுகந்து காகத்திற்கு வைக்கிறானே பக்தன். 2001ஆம் ஆண்டு பாக்கிய இதழில் வெளிவந்த புது கவிதை. அவர்கள் ஆட்சியில் அவர்கள் பிழைக்கிறார்கள், இவர்கள் ஆட்சியில் இவர்கள் பிழைக்கிறார்கள். ஆமாம், மக்கள் பிழைப்பது எப்போது? மாலை மலர் தேன்மலரில் வெளியான புது கவிதை. இதயம் இழப்பதை பற்றி கவலைப்படுவதில்லை, ஏனெனில் என்னை விட அவள்தான் பாதுகாப்பாக வைத்திருப்பாள். 2002ஆம் ஆண்டு ராணி வார இதழில் வெளியான புது கவிதை. மாறி மாறி முகத்தில் கரியை பூசிக்கொண்டார்கள், அது காய்வதற்குள் கை குலுக்கி கொண்டார்கள் அரசியல்வாதிகள். 29/9/2002ஆம் ஆண்டு ராணி வார இதழில் வெளியான புதுக்கவிதை. கண்ணெதிரில் காதலி, நான் பரவசமடையவில்லை, என்னருகில் கை குழந்தையோடு என் மனைவி. தங்கை மங்கை என்னும் மாத இதழில் வெளியான புது கவிதை. சுவர் கூட ஆடையுடன் தான் இருக்கிறது, நிர்வாணமாய் ரசிக்கும் ஏழை சிறுவன். மாலை மலர் தேன் மலரில் 2003ஆம் ஆண்டு வெளியான புதுக்கவிதை. அவள் மருந்து மாத்திரை கொடுப்பதாக இருந்தால் காய்ச்சலையே விரும்புவேன். மாலை மலர் தேன் மலரில் வெளியான புது கவிதை. கவர்மெண்ட் வேலை கிடைத்தது, சேவல் கூவியதில் கலைந்தது விடியல். இனிய நந்தவனம் என்னும் இதழில் வெளியான ஒரு கைக்கு.
மலர்ந்த பூக்களை வாட்டமாக விற்றாள் ஏழை சிறுமி. தங்கமங்கை இதழில் வெளியான ஒரு புது கவிதை. பசி என்று வந்தவனுக்கு சோறு போட மறுத்தான், வராத காகத்திற்கு சோறு வைக்கின்றான் பக்தன். தங்கை மங்கை இதழில் வெளியான ஒரு கைக்கு. எந்த சாமிக்கு வேண்டுதல்? மொட்டை மரம் இலையுதிர் காலம். பாக்கிய இதழில் வெளியான கவிதை. கடற்கரை மணலில் உன் பெயரை எழுதி வைத்தேன், அழகான கவிதை என்று அலை இழுத்துச் சென்றது. நன்றி.